அரசாங்கத்தில் அங்கீகாரம் இப்போ தமிழ் ஈழத்தை கொடுத்துருவோம்னு எங்களோட ஜனாதிபதி முடிவெடுக்கிறாருன்னு சொன்னால் அதை பாராளுமன்றத்தில் கொண்டு நிறைவேற்றத்துக்காக கொண்டு போயக்குள்ள எங்களோட ஆசனங்கள் குறைவாக இருக்கிறதால எங்களோட பிரதிநிதி குறைவோ அங்கே வாக்கெடுப்பு செய்யக்குள்ள எல்லாமே தட்டி. அப்படின்னு சொன்னால் ஒரு தமிழன் ஒரு தமிழ் ஆண்மகன் பத்து பேரை திருமணம் செய்யணும்ன்ற ஒரு நடைமுறையை நாங்கள் கொண்டு வந்து அதை ஒரு இருபத்தஞ்சி வருஷம் தக்க வச்சு அதுக்கு பிறகு எங்களோட ஆசனங்களை அதிகரித்து நாங்கள் ஒரு அந்த ஒரு பலத்தில் போனால் மட்டும்தான் இது சாத்தியம். அரசியல் ரீதியாக ஒரு நாட்டை பெற்றுக்கொள்கிறன்றது சாத்தியம். மற்ற தம்பி ஈழத்தை பிரட்டுவோம் எடுத்துருவோம், இது விடவே இயலாது, கடைசி தருணத்தில் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி நான் ஒவ்வொரு தடவையும் பார்க்க இன்னொன்றா உங்களுக்கு எல்லாம் இந்த ஆர்கோசம் வருது, ஆனால் அதுக்கு பிறகு நோமலாக சைலண்டாக தெரியுறீங்களேன்னு சொன்னால் கடைசியில் மக்களை உணர்வூட்டுறது அந்த விஷயத்தை செய்யுங்க. இனி வந்து செய்யக்குள்ள முதல்ல எங்கட பிரச்சனையை என்ன நீங்கள் தீர்த்தீங்கன்றது கேள்வியை ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு கிராமத்திலையும் வந்து கேட்கணும். சில பேர் அந்த சில அரசியல்வாதிகள் வந்து சில பேர்ட்ட பார்வை வந்து எப்படி இருக்குமென்னா, நாங்கள் அறிவு கூடினாக்கள், இவங்க பாமர மக்கள், இவங்க இவ்வளத்துக்குள்ளே தான் இவங்களோட அறிவு இருக்கும், போயிட்டு டே சரிடாப்பா நாளைக்கு உங்களுக்கு தண்ணீரான்னு சொன்னால் வாட்ஸ்அப் போட்டுட்டு போயிடுவாங்களேன்ற அந்த ஒரு பார்வை இருந்து அப்படி கணிச்சு வச்சுட்டாங்கன்னாலும் செய்ய மாட்டாங்க. நான் சொன்னேன், அதான் சொன்னேன், ஒரு அறிவானவர் இல்லை கொஞ்சம் எடுத்து அரசாங்கத்துக்குள்ள ஒரு விஷயத்தை கொண்டு போகக்கூடியவர்கள் வந்து வாழ்கிற இடங்கள்ல வந்து பார்க்க அவங்களோட ஒரு நாலு பேர் இருக்கிற கிராமமாக இருந்தாலும் ரோட்டெல்லாம் நீட்டாக செய்து நீட்டாக வச்சிருக்கிறாங்க. அது பதவியினூடாக மாற்றம் ஏற்பட்டால் அதை திரும்பவும் அந்த மாற்றத்தை நிகழ்த்தின மனிதன் யார் அப்படின்றத அவரை பாராட்டுற விதமாக அந்த பதிவுக்கு நான் வருவேன். எனக்கு கட்டாயம் நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும். நீங்கள் ஒரு வேலை திட்டம் தர ஆரம்பித்தாலும் இது செய்தாலும் அவ்வளோ மக்களையும் வச்சு ஒரு கௌரவப்படுத்துகிற நிகழ்வை வந்து கட்டாயம் செய்யணும். அதை யார் வந்து முன்னெடுத்து செய்யணுமோ அதை வந்து பார்த்து செய்யணும். பா எல்லாருக்குமே வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு, ஒரு கிராமத்திட வாழ்க்கையை வந்து மாற்றுறதுக்குரியது. நீங்களும் பகிர்வினூடாக அவர்களுக்கு வந்து ஒரு ஆதரவை வந்து வழங்குங்க. நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கங்காடு. தேக்கங்காடு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து தெரியும். இது வந்து பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில் வந்து அமைஞ்சிருக்கிற தேக்கங்காடுன்னு சொல்லக்கூடிய இடம். இந்த சைட்டில் நீங்கள் எங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேடி பண்ண, அதே மாதிரி இந்த வன்னி விழிப்புணர்வு சங்கம் அதுகள் எல்லாம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடமா வந்து இந்த இதுக்குள்ளே உள்ள இடம் வந்து இருக்குது. இந்த ரோட்டுக்கு பேர் வந்து கொழுந்து புலவு ரோட். கொழுந்து புலவு, மயில்வாகனபுரம், அங்கால குமாரசாமிபுரம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இடங்களை வந்து உள்ளடக்கினதாக வந்து இருக்குது. இந்த ரோட்டை போட்டு தாங்கன்னு சொல்லி என்னட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இதில் எல்லாம் ஒரு பதிவு ஒன்றை போடுங்க போடுங்கன்றக்க நீங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட தெரிவிப்பீங்க, செய்வாங்க, அதுக்கு இந்த இடத்துக்கு கிராமத்துக்கு ஆக்கள் இருக்கிறாங்க தானேன்னு சொல்லி அப்படியே பேசாம விட்டுட்டாங்க, கண்டுகொள்றையில். அப்படி இருந்து மிண்டு வரைக்கும் தீர்க்கப்படாத ஒரு விடயமாக வந்து இருக்குது. பலர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்கணும். தமிழ் மக்கள் பிரதிநிதிகள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கல நிறைய பிர பிரதிநிதிகள் ஈழம் பிடிக்கிற ஆர்வத்தோட வந்து இருக்கிறதால வந்து இதுகளில் கவனம் செலுத்துறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை. அப்போ அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்குது. அதில் இருந்தும் ஒரு ஒரு ஆள் வந்து டக்ளஸ் தேவானந்தா, கௌரவ கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த இதில் ஒன்றரை கிலோமீட்டர் ரோட்டை வந்து நான் செய்து தரலாம் அப்படின்னு சொல்லி எண்ணூற்றி ஐம்பது மீட்டர் ரோட்டை வந்து செய்து கொடுத்தது தான் இந்த தார். அப்போ இந்த தார் ரோட்டை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, உள்ளுக்குள்ள விஷயத்தை வந்து பார்க்கல. அப்போ உள்ளுக்கு தான் இப்போ நான் போய் கவுண்டே காட்ட போகிறேன்.
இந்த தார் ரோட் எண்ணூற்றம்பது மீட்டருக்கு இந்த ரோட் வந்து போட்டிருக்குது. இது வந்து உயர்வான பகுதி. இப்படித்தான் இந்த தோற்றம், தரை தோற்றம் வந்து இருக்குது. இப்படி போய் அங்கால கடலுக்குள்ள விழும். அப்போ இந்த தரை தோற்றத்தில் இப்படி இருக்க இந்த உயர்வாக இருக்கிற இந்த பகுதியை வந்து எண்ணூற்றம்பது மீட்டர் ரோட் போட்டாச்சு. ஆனால் பிரதானமாக போட வேண்டிய அந்த இடத்துக்கு வந்து ரோட் போடையில் இதை வந்து பலர்கிட்ட வந்து கதைச்சாலும் பல பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்கள் உள்ளுக்கு போய் கதைப்போமே. வாங்க, வீடியோவை மறக்காமல் நீங்கள் இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் பகிர்வினூடாக உங்களோட ஆதரவை தாங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து மக்களுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க மக்கள் பிரச்சனையை வந்து பார்ப்போம். ரைட், இதுதான் வந்து கொழுந்து புலவு. கொழுந்து புலவு நோக்கி வந்து போய் கொண்டிருக்கிறோம். கொழுந்து புலவு பெருங்காடு தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு ரோட்டு வந்து. இதில் முதல் சதுப்பும் குண்டும் குழியுமா, பெரிய குண்டும் குழியுமா வந்து காணப்படும். இதுக்குள்ளால பயணமே செய்யலாத அளவுக்கு வந்து இருந்தது. இந்த ரோட்டு இப்போ எண்ணூற்றம்பது மீட்டர் தான் இதில் போட்டிருக்கேன்னு சொன்னேன். இந்த எண்ணூற்றம்பது மீட்டர் அதோட அந்த சைக்கிளில் வர்றபடி அந்த இடத்தோட அங்கால வந்து பார்த்தீங்கன்னா பழைய நிலைமையில எப்படி அந்த ரோட்டு இருந்ததோ அந்த நிலைமையில தான் இருக்குது. உண்மையிலேயே இப்படியான கிராமங்களை தெரிவு செய்து அதை கவனத்தில் எடுத்து செய்யுங்க. சில சில கிராமங்கள் வந்து பார்த்தா தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் கொங்குரீட் கொட்டி இருக்குது. அது ஒரு மினிஸ்ட்ரி உள்ள இடமா வந்து இருக்கும், அவற்றை கிராமமாக வந்து இருக்கும். சில இப்போ சம்பந்தமே இல்லாத எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத இடங்கள் வந்து இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படித்தான் காணப்படும். இப்போ இதுதான் போட்டு முடிவு. இந்த ரோட் முடிவு வந்து எண்ணூற்றம்பது மீட்டர் ரோட்டை வந்து செய்திருக்கணும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட் வந்து இப்படித்தான் போகுது, போக முடியாது. இப்போ தான் ரோட்டோட மெயினான பாதிப்பான இடத்த வந்து பார்க்க போகிறீங்க. ஒரு கிராமம், ஒரு மூன்று நாலு கிராமம் இதுக்கு பின்னால் இந்த பிரதான பாதையை வந்து நம்பி இருக்குது. இதில் இதுக்கு அங்கால வாகனம் இறங்க முடியாது, பைக்கில் தான் வந்து போகணும். இப்போ பைக்கில் தான் போக போகிறேன். ஒரு ரோட்டை கவனிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறேன். நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. ரைட், எங்களோட மக்கள் மயில் வாகனபுர மக்கள் என்னத்தை எதிர்கொண்டாங்க, ஏன்னா நாங்கள் வந்து மூச்சு பிடிக்க கதைச்சனான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே இதுதான் வந்து பிரச்சனை. இங்கே இந்த ரோட்டால் அவர்களுடைய பயணம் ஒரு வீதி, அதான் சொன்ன அவசரத்துக்கு இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களோட கிராமத்தில் இப்படி ஒரு ரோட், ஒரு வருத்தம், அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக், அம்மாவுக்கு பாம்பு கொத்திருச்சு, தம்பி அவசரமாக கொண்டு போகணும், பைத்து குத்தால துடிக்கிறான், எப்படி போகிறது? ஆ இந்த இந்த பாதை உங்களோட இடத்துல நீங்கள் அமைஞ்சிருந்தா எப்படி இருக்குமன்றதை நீங்கள் ஒருக்கா திங்க் பண்ணணும். இறங்குங்க. மெயினாக சரி ஓ மெயினாக பைக் கூட போக இயலாத ஒரு இடமா வந்துருக்கு. இப்போ பைக்கில் இறங்கி நடக்கிறதுக்கான காரணம் இங்கே பைக்குகள் எல்லாம் சருகி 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 போக முடியாமல். இதில் மெயினாக இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் இதில் ஒரு இருநூறு முந்நூறு பேர் ஊழியர்கள் வேலை செய்கிற ஒரு சிஎஸ்சி பண்ணையும் வந்து இதுக்குள்ளே வந்து இருக்குது. அதுக்கான ஒர்க்கர்ஸும் இதால் தான் வந்து போகிறது. இங்கே அங்கே தண்ணி ஒன்று நிறைஞ்சு பிளாக்குள்ளே தான் இருக்குது. அந்த தண்ணிக்குள்ளால தான் ஒரு பைக் கொண்டு வந்து கொண்டு இருக்குது.
என்ன பல பேர் வந்து கேட்டாங்க, பல பேர் வந்து சொன்னாங்க, தம்பி நீங்கள் எவ்வளோ விஷயத்தை எடுத்து போடுறீங்க, இது செய்யுங்க, இதையும் ஒருக்கா எடுத்து கதைச்சு போட்டு எங்களுக்கு ஒரு இதை வந்து பெற்றுத்தாங்க என்று சொல்லி. உண்மையிலேயே இதில் வந்து வீடியோ பார்க்குறார்கள் நீங்கள் கட்டாயம் ஒவ்வொருத்தருமே ஒரு பகிர்வின் ஊடாக உங்களோட சப்போர்ட்டை வந்து வழங்கணும். சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் பார்த்து கொடுக்கணும். இல்லாட்டி அடுத்த முறை ஓட்ஸ் கேட்டு வாக்கு கேட்டு வரைக்குள்ள மக்கள் வந்து நீங்கள் விழிப்பாக வந்து இருக்கணும். இவங்களை என்னத்தை உங்களுக்கு செய்தாங்க, செய்ய வேண்டிய வேலையில் ஏதாவது செய்தாங்களா இல்லை கேட்டு வேறு என்னத்தை பெற்று தர போறீங்கன்றதையும் கேளுங்க. வந்து நீங்கள் உங்களோட கதை கேட்க மாறி இல்லை, நார்மலாகவே தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டுது. வடிஞ்ச நேரத்தில் காணப்படுற ஒரு தோட்டத்தை தான் இந்த தோட்டத்தை வந்து பார்க்குறீங்க. இதுவே மாறி காலத்தில் என்று சொன்னால் இது ஒரு பெரிய கடல் மாதிரி, அலை ஆறு குளம் மாதிரி இருக்கும். குளத்துக்குள்ளே இறங்கி போனால் எப்படி இருக்குமோ ஃபீலிங்ஸ் அப்படி தான் இருக்கும் அந்த அவங்கள சரீர வெள்ள இடம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் அதை என்ன விஷயத்தை வந்து சொல்கிறேன்னு சொன்னால், இதை விட இந்த மயில் வாகனப்புற மக்களுக்கு மாற்றுப்பாதை என்று சொன்னால் இதிலிருந்து எத்தனையோ கிலோமீட்டர் அங்கே சுற்றி தான் அவங்க இங்கே தேராவில் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றண்டா வரணும், இல்லை பக்கத்தில் தங்களோட தேவையில் ஒரு பஸ் ஏற வர்றண்டானா இது செய்ய வர்றண்டான்னா அவ்வளோ ஒரு பாதிப்பை இது செய்ய வேண்டி வரும். இங்கே தண்ணிக்குள்ளால தான் இப்போ நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர், நீண்ட காலமாக இந்த தண்ணிக்குள்ளே மிதந்து தெரிஞ்சவர்ன்றபடியாக அவர் வந்து கொண்டு போகிறார் நார்மலாக. இதுவே புது ஆக்கள்னு சொன்னால் இடறி சொருகி அவனை எடுக்கிறதுக்கு இன்னொரு ஆள் வந்து தேவை. அப்படி ஒரு நிலப்பாட்டுக்கு ஆளாக வேண்டி வரும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் காதை கொடுத்து கேளுங்க, கவனத்தை செலுத்துங்க. பிறகு சும்மா கடைசி நேரத்தில் வந்து நின்று இந்த ரோட்டை நான் போட்டு தரேன், இந்த முறை ஓட்டை எனக்கு போடுன்றதும், பிரதேச சபையில் நிற்கிறார்கள், ஆ நீங்களும் அதை இதென்று சொல்லி எல்லாருக்கும் கொடுத்துருப்பீங்க. ஆனால் உங்களால் செய்ய முடியாட்டி பிறகு நான் அப்படியான கட்சிகளுக்குள்ளே போய் நீங்கள் நிற்கிறீங்க. உங்களுக்கு இல்லை அவங்கள அதை செய்கிறாங்க இதை செய்கிறாங்க இதில் கவனம் செலுத்துகிறாங்க இல்லையாண்டு. மக்கள் பிரதிநிதி உங்களுக்கு பாராளுமன்றத்தில் என்ன கதைச்சாலுமே கேஸ் இல்லை. அங்கே பாராளுமன்றத்தில் கதைக்கிறாக்களுக்கு அதை மக்களுக்கு தெரியுமா தெரியாதான்றது தெரியல, கேஸ் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால் அது நாங்கள் இப்போ இருபதாயிரம் மக்கள் இருபத்தையாயிரம் மக்கள் ஓட்ஸ் போட்டு ஒரு ஆளை அனுப்புகிறோம்னா சிறப்புரிமை மக்கள்கிட்ட குரலா, இருபத்தையாயிரம் மக்கள்கிட்ட குரலாக தான் அவை அங்கே கதைக்கிறது. ஆனால் அவங்க கதைக்கிறதெல்லாம் அவங்க தேவையில்லாத விஷயங்கள், கிடைக்காத விஷயம் என்னவோ, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது என்னவோ அதைத்தான் நடைமுறைப்படுத்தி மக்கள்கிட்ட பிரச்சனையை உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்களாண்டா இல்லை, அந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்படின்றதான் இந்த பதிவினூடாக சொல்கிறேன். இது மட்டும் இல்லை, நிறைய கிராமங்கள் நிறைய பிரச்சனைகளோட இருக்குது. அதே மாதிரி எங்களோட பகுதிகளில் வந்து வேலை வாய்ப்புகள் நிறைய வந்து உருவாக்கலாம். அரச அணுகுமுறை வந்து உங்களுக்கு பாராளுமன்றத்தில் சிறப்புரிமை தரப்பட்டிருக்குது. அந்த உரிமையை வந்து வச்சுக்கொண்டு எங்களோட மக்களுக்கு இன்ன தேவை என்று சொல்லி நீங்கள் முன்னகர்ந்து அதை செயல்படுத்தி கொடுத்தா தான் நீங்கள் ஒரு சிறப்பான பிரதிநிதி. இல்லாட்டி நீங்கள் காலத்துக்கு அங்கே இருந்தும் வேலை இல்லை, பயன் இல்லை. அதாவது வேலை கொஞ்சம் செய்யக்கூடியவனை உள்ளுக்கு விட்டு போட்டு தம்பி இவ்வளவு தானப்பா இத்தனை வருஷத்துல என்னால் செய்ய முடிஞ்சது, இதுக்கு மேலே என்னால் செய்யலாதுன்னு சொல்லி விலத்தி கொடுக்குறது சிறப்பானது. இங்கே செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க, நல்ல ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள். அவங்க வந்து வரையில சமூக ஆர்வலர்கள் இன்னும் மக்கள் சேவைக்காக வரையில இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து வேற பாட்டியா. இதில் வந்து பின்னுக்கு இருக்கிற குடியிருப்புகள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் இவ்வளவு தூரம் கடந்து வந்தோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க தோட்ட தொழிலாளர்கள், தோட்டத்தையே நம்பி விவசாயத்தை நம்பி வாழ்கிற ஒரு கிராமம். அதே மாதிரி விவசாயத்தில் பெரிய அளவில் லாபத்தை ஈட்டி தந்து கொண்டிருக்கிற ஒரு இடம்னு சொல்லலாம். முருங்கை வளர்ப்பு சில சில இதுகள் எல்லாம் அருமையாக வரக்கூடிய ஒரு இடம். அந்த காணி சில இடங்களில் விளையும், தென்னையாக இருந்தானே பனையாக இருந்தானே தோட்டம் என்ன செய்தாலும் நல்ல விளைச்சலை கொடுக்கக்கூடியது. நிறைய மரக்கறிகள் நிறைய சந்தைகளுக்கு வந்து வந்திருக்கும். அதுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா மயில்வாகனபுரம் இந்த இந்த பேர்கள் எல்லாம் இருக்கும், அங்கே இருந்து வந்த மரக்கறிகள்னு சொல்லி. இந்த கொழுந்து புலவு கொழுந்து புலவு ரோட்டுன்னு தான் இந்த ரோட்டை வந்து சொல்கிறது. மயில்வாகனபுரம் கொழுந்து புலவு இது எங்கட ஆள்த கடை தானே? ஓகே. இந்த கிராமத்தை தான் வந்து பார்க்குறீங்க. என்ன கிராமத்துக்காக வந்து கொண்டு வந்தோம்னா இந்த காடுகள் எல்லாம் கழிஞ்சு வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கிராமம் வந்து உள்ளுக்கு இருக்குது, அழகான கிராமம். இந்த ரோட்டை வந்து டெவலப் பண்ணி கொடுக்க இன்னும் இந்த கிராமங்கள் இதானதாக வந்து மாற்றப்படும். மற்ற நிறைய மக்கள் வந்து வாழ்கிறதுக்கு தகுந்த இடமாக வந்து மாற்றப்படும். விரும்பியோ விரும்பாமலோ காலாகாலமாக இங்கே குடியமர்ந்திருக்கிற மக்கள் வந்து அப்படியே தங்களோட செயல்பாட்டை வந்து செய்து கொண்டிருக்கணும். அவைகளோட வாழ்க்கையில் அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போகிறதா தான் இந்த ரோட்டை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த ரோட்டை போட்டு கொடுக்க அது ஒரு பெரிய மாற்றம். இந்த ஊர் வந்து பார்த்துருக்க டெவலப் ஆகும், போக்குவரத்துகள் ஈஸியாக இருக்கும். சில பொருட்கள் வந்து இதுக்குள்ளே வர்றதுக்கே பஞ்சு படுவாங்க, இந்த ரோட்டை கடந்து எப்படி வர்றதுன்னு சொல்லி யோசிப்பாங்க. அதாலேயே வந்து பல மடங்குல விற்கப்படும். அங்கே ஒரு பொருள் விற்குதுன்னா இங்கே இதுக்குள்ளே வேன்ற விலை வந்து வேறையாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் எல்லாம் தடப்பட்டு இவ்வளவு இதுகளுக்குள்ளால வர்றதால இங்கே பட்டிக்கடை வச்சிருக்கிறாள், அங்கே கால் கிலோ சீனி இங்கே பத்து இருபது ரூபா கூட வச்சு இதுக்குள்ளால கொண்டு வர்றது எவ்வளவு தூரம் தெரியும் தானே இந்த மாதிரி விற்றுட்டு போவாங்க. அப்போ அது அவங்க சொல்கிற விஷயமும் சரிதான். அப்போ பாதை வந்து சரியாக வரைக்குள்ள எல்லா சாமான்களும் எல்லா இடத்துக்கும் வந்து நார்மலாக நகர்த்தப்படும். அப்போ கிராமங்கள் வந்து டெவலப் ஆகும். ஃபுல்லாகவே வீட்டு திட்டம், ஒரு கிராமம் பாருங்க, அழகான கோயில். இது வந்து அந்த இந்த ஊருக்குள்ளே வர்றேன்னு சொன்னால் அந்த மெயின் ரோட்டை பிடிச்சி தான் வரணும். வழியை வந்து யாழ்ப்பாணம் போகிறேன்னானே, கிளிநொச்சி போகிறேன்னானே, எங்கே போகிறேன்னானே, இந்த இது ஒரு ஆலயம், பாரம்பரியம் மிக்க கோயில் ஒன்று. எவ்வளோ பெரிய பாம்பு வந்து இருக்குன்னு சொல்லி பாருங்க. மயில் வாகனபுரத்துக்குள்ளே இருக்கிறது. இதே மாதிரி இந்த கிராமம் வந்து இப்படியே இந்த ரோட்டு நட்டுக்கு இன்னும் இன்னும் இப்போ இப்போ நீங்கள் முன்னுக்கு பார்த்த சனத்தை விட பின்னுக்கு வந்து சனத்துல தொகை வந்து அப்படியே அதிகரித்து கொண்டே போகுது.
இந்த ரோட்டு நெட்டுக்கு போயக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆக்கள் தான்.
ஓ, எது பிரமந்தனார் பள்ளிக்கூடம்?
இதுக்குள்ள பல கிராமங்கள் வரும்.
ஓ ஓ Right right.
அப்படியே நேராக போய் கொண்டிருக்க பல கிராமங்களை உள்ளடக்கினதா வந்து இருக்குது.
பிரமந்தனார் பள்ளிக்கூடம் அது இதுன்னு சொல்லி அந்த அப்படி பின்னுக்கு அப்படி லைனாக வந்து நிறைய விஷயத்தை உள்ளடக்கினதாக வந்து இருக்குது.
இந்த ரோட்டு செய்து கொடுக்கக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு பிரச்சனைனா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இல்லை மூன்று நாலு கிலோமீட்டருக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேரக்கூடிய மக்கள் இந்த ரோட்டை போட்டு கொடுக்கக்குள்ள அவை வந்து ஒரு நாலு கிலோமீட்டர்லயே அந்த ஹாஸ்பிட்டலை ஈஸியாக அடைஞ்சிடலாம்.
இங்கே எல்லாம் கிராமங்கள், தோட்டங்கள்.
அதுக்கு பக்கத்துல எல்லாம் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆனா இவை வந்து இப்போ ஒரு அவைகளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை எதுமென்று சொன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டியதா இருக்கு.
ஆ
பன்னெண்டு பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் கிட்ட சுத்தி வர பயணம் செய்துதான் ஹாஸ்பிட்டலை சென்றடைய வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்குது.
ஆ ஆ ஆ இதால போய் விசோட சந்திக்கு போய் தான் போகிறதோ?
இந்த பாதை செய்து கொடுக்க அவைகள்ட அந்த போற தூரம்ன்றது வந்து மிகவும் குறுகி பக்கத்திலேயே அவை ஹாஸ்பிட்டலுக்கு போக்குற.
ஆ ஆ
அதே மாதிரி ஒரு அவசரத்துக்கு வெளியே வெளியே போகணும், கொழும்பு போகணும், வவுனியா போகணும், யாழ்ப்பாணம் போகணும் சொன்னா பஸ்ஸுக்கு போறது, இது செய்யறது எல்லாத்துக்குமான ஒரு பிரதான பாதையா வந்து இந்த கிராமத்துக்கே பிரதான பாதையா இருக்குது.
இங்கே பாருங்க, மாடுகள், பசு பால்கள் இதுகள் எல்லாம் வந்து எங்களுக்கு வருதுன்னு சொன்னால் இப்படியான கிராமங்கள்ல இருந்து தான் உற்பத்தியாகி வர்றது பெரும்பாலான மரக்கறிகள் இதெல்லாம். அப்போ இதுகளை கொடுக்கக்குள்ள தான் நாடு நல்ல நிலைமைக்கு வந்து போகும், நாடு அடுத்த வளம் வரும்.
இந்த பாதை வந்து செய்து கொடுக்கல அந்த மக்களோட வாழ்க்கை தரம் பார்த்திருக்க உயர்த்தப்படும். இதுக்குள்ள எந்த ஒரு சேல்ஸ் வாகனமும் முன்னுக்கு வராது, எந்த ஒரு இதுவும் வராது.
இன்னும் மரக்கறி செய்கிற செய்கிற பயிர் செய்கிற நிறைய தோட்டங்கள் செய்கிற இந்த காணிகள், பெரிய பெரிய காணிகள் இருக்கிற இடங்களை வந்து பயன்படுத்துறதுக்கு நிறைய முதலீட்டாளர்கள் வருவினம்.
இங்க இருந்து யாரும் போய் சாமான் எடுத்து கொண்டு வந்தா தான் வர்ற ஆட்கள் எல்லாம் இந்த பாதையை பார்த்துட்டு திரும்பி போயிடுவாங்க. இது வந்து ஒரு பின்தங்கின மாதிரியே இருக்கு.
பாத பிரச்சனை பாத பிரச்சனை எல்லாருக்குமே வந்து இருக்கிறது.
ஆனா பின்தங்கின இடமான்னு கேட்டா இல்லை.
இதுக்குள்ள செய்த என்னென்று இதை வெளியே கொண்டு வர்றது, என்னென்று இதை இது செய்கிறன்ற ஒரு கேள்வி.
இது வந்து நல்ல மிக இதா அழகா வந்து வளப்படுத்தக்கூடியதும் அழகான கிராமமும் எங்கள்கிட்ட உள்ள ஒரு பெரிய பொருளாதாரம் என்று சொல்லலாம்.
ஓ, இங்கே பாருங்க, இது ஒரு நாலு சந்தி. இந்த நாலு சந்தியில் இந்த நேருக்கு போனால் இதுக்குள்ளேயும் வந்து எக்கச்சக்கமான பேர், இதுக்குள்ளேயும் எக்கச்சக்கமான பேர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய துண்டு இதை சொல்லிக்கொண்டே போகலாம்.
இதுக்குள்ள இங்க இருந்து இந்த பாதை செய்யக்குள்ள இன்னும் உற்பத்திகள் அதிகரிச்சு பெரிய அளவுல சந்தைக்கு வந்து வரும்.
நாங்கள் என்னத்துக்காக இதுக்கு வந்து இவ்வளவு மூச்சு பிடிக்க காய்ச்சி நிற்கிறோம்னு சொன்னால் அந்த பாதையை செய்துதாங்க. விஷயம் விளங்குது தானே? என்ன விஷயத்தை வந்து சொல்கிறோம்னா அந்த பாதையை செய்து கொடுங்க. பாதையை செய்து கொடுத்தா என்ன செய்யும்னு சொன்னால், இந்த உங்களுக்கு பழைய பாட்டொன்று இருக்குது, வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடியுயரும், குடியுயர கோணுயரும். எல்லாம் அடிப்படை கிராமங்கள் வளர்ச்சி கண்டாதான் அரசாங்கத்திலேயே வளர்ச்சி என்றது எங்களோட ஆக்கள் அற்புதமாக அந்த நேரமே சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதை செய்யுங்க. இப்போ நாங்கள் வரைக்குள்ள இந்த இடத்தை வந்து பார்த்தோம், இந்த ஊரை வந்து பார்த்தோம். ஊருக்குள்ளே எதிர்நோக்கிற மக்கள் அங்கங்கே வேலை திட்டத்தோட எல்லாரும் மக்களும் இருக்கணும். ஒரு பிரதான மக்கள் இவையெல்லாம் வந்து இந்த கிராமத்தில் ஒரு அக்கறை வச்சிருக்கிறவங்க. சொல்லுங்கண்ணா, வணக்கம். உங்களோட பேர்?
ஜீவரத்னம்.
ஜீவரட்னம் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து சந்திச்சிருக்கிறோம். சொல்லுங்கள், எவ்வளோ காலமாக இந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறீங்க? யார் யார்கிட்ட போயிருக்கிறீங்க? என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் போனதுன்றது கண்டு இல்லை, எல்லாரும் வந்து பார்த்து பார்த்து கொண்டு போகிறாங்க. ஆனால் பார்த்து கொண்டு போகிறாங்க.
எல்லாரும் வந்து பார்த்து போயிடணும். ஆ,
இதுக்கான ஒரு தீர்வுன்றது இன்னும் இல்லை. இன்னும் துன்பப்பட்டு கொண்டாந்து இருக்கிறோம். இந்த ரோட்டால் ஒரு இடம் போக இயலாது. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அதால் பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் சுற்றி தான் போகணும், மெயினுக்கு போகணும்.
சுற்றி தான் போக வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
இப்போ இதால் போகிறதுன்றது சொன்னால் எங்களுக்கு ஈஸியான ஒரு இது ஒரு
இது இது செய்து தந்தால் உங்களுக்கு ஒரு இப்போ பயனுள்ளதாக இருக்குது.
ஓ ஆமாம் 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 ஆமாம்.
நீங்கள் வரைக்குள்ள அந்த பாதையை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இருக்கிற தோற்றம்ன்றது வேறு, மாரி காலத்தில் இருக்கிற தோற்றம்ன்றது அதை நீங்கள் பார்க்க முடியாது. அப்போ அவை எதிர்கொள்கிற பிரச்சனை, இந்த பாதையை யாராவது செய்து தந்துட மாட்டினோமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு இந்த மக்கள் எல்லாருமே வந்து இருக்கணும். இப்போ மக்கள் எல்லாரையும் நீங்கள் வாங்க, இன்ன இடத்துக்கு வாங்க, இங்கே ஒரு நாங்கள் ஒரு பதிவு ஒன்று போடுவோம், ஆர்ப்பாட்டத்துக்கு இப்படி ஒரு கூட்டமாக இந்த கதையை கதைப்போம்னு சொன்னால் அவ்வளோ மக்களும் வர தயார். ஆனால் நான் அப்படி ஒழுங்குபடுத்தல. விஷயத்தை சுருக்கமாக நான் வந்து காட்டியிருக்கிறேன். நீண்ட காலமாக என்னோட மூன்று நாலு வருஷமாக இந்த போடுங்க போடுங்கண்டா சரி, நீங்கள் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு கட்சிகள் இருக்குது, ஒவ்வொரு பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் இருக்கணும், அவையில அணுகி அதுலேருந்து பெற்றுக்கொள்ள பாருங்கன்னு சொல்லி பார்க்க யாருமே அதை கண்டுகொள்றதில்லை. ஏன்டா இங்கே இருந்து பெருசாக மக்கள் அதை பற்றி கதைக்க போகிறதும் இல்லை, கேட்க போகிறதும் இல்லை. இல்லை வேலை அறிவு குறைஞ்ச மக்களாக வந்து பார்க்கணுமோ தெரியல, போய் நோமலாக கதை சொல்லி அப்படி எனக்கு இருந்தால் அப்படித்தான் இருக்கேன்டா.
தெரியல உண்மையும் பிரச்சனை. ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஒவ்வொரு கிராமப்புறங்களில் சில
ஓ ஏனெண்டா ஆட்கள் புழக்கம் இல்லாத இடத்துல அந்த ரோட்டுகளில் பார்க்க போனால் உண்மையில நீட்டாக போட்டுருக்குறாங்க, காவேட்டு அடிச்சிருக்கிறாங்க.
ஓ
இடத்துல இந்த பாதையை பெரிய சொன்ன வளர்ந்துட்டாங்களோன்னு சொன்னால் இந்த பாதை இந்த நிலையில் இருக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி உண்மையிலே இதில் மக்கள்லாம்
இல்லை இல்லை சில பேர் அந்த சில அரசியல்வாதிகள் வந்து சில பேர்ட்ட பார்வை வந்து எப்படி இருக்குமென்னா, நாங்கள் அறிவு கூடினாக்கள், இவங்க பாமர மக்கள், இவங்க இவ்வளத்துக்குள்ளே தான் இவங்களோட அறிவு இருக்கும், போயிட்டு டே சரிடாப்பா நாளைக்கு உங்களுக்கு தண்ணீரான்னு சொன்னால் வாட்ஸ்அப் போட்டுட்டு போயிடுவாங்களேன்ற அந்த ஒரு பார்வை இருந்து அப்படி கணிச்சு வச்சுட்டாங்கன்னாலும் செய்ய மாட்டாங்க. நான் சொன்னேன், அதான் சொன்னேன், ஒரு அறிவானவர் இல்லை கொஞ்சம் எடுத்து அரசாங்கத்துக்குள்ள ஒரு விஷயத்தை கொண்டு போகக்கூடியவர்கள் வந்து வாழ்கிற இடங்கள்ல வந்து பார்க்க அவங்களோட ஒரு நாலு பேர் இருக்கிற கிராமமாக இருந்தாலும் ரோட்டெல்லாம் நீட்டாக செய்து நீட்டாக வச்சிருக்கிறாங்க. அது எப்படி சாத்தியம்ண்டா அதுக்கு தான் பவர் வேணும். ஆனால் இப்படி சாதாரணமாக விவசாயம் செய்து ஒன்று நார்மலாக வாழ்கிற மக்களோட இடங்களுக்குள்ள விஷயங்கள் வந்து போகுது இல்லை, பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் ஆக்கள் இல்லை. கேட்குறாங்க பார்க்குறாங்க, இதை செய்து என்ன பிரயோசனம் பண்ண மாதிரி பார்க்குறாங்க. இல்லை உங்களுக்கு ஆக்கள் தொகை காணாதோ? அப்படியோ ஆக்கள் தொகை இருக்குது.
ஆட்கள் தொகை இருக்குது கூடுதலாக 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 இந்த கூடுதலாக இந்த ரோட்டு தான்
எல்லாருமே அங்கேயோ ஒரு இடத்துக்கு ஓட்ஸ் போட்டு கொண்டு இருப்பீங்க தானே, உங்களோட வாட்ஸ்அப் பலமாக மாற்ற வேண்டியது தானே அவ்வளோ மக்களும் சேர்ந்து
கூடுதலாக. அதுக்கு இவங்களை என்ன செய்கிறது, அமைப்புகளை ஒன்றும் செய்ய இயலாது, அவங்க தீர்மானிக்கணும். அமைப்புகள் கதைச்சி அதுக்குரிய ஒழுங்கல் செய்கிறாங்க.
விழிப்படையணும். விழிப்படைய முதல் மக்கள் வந்து விழிப்புணர்வாகணும். எங்களுக்கு வந்து வந்து நிற்பாங்க என்னன்னு சொல்கிறது, தம்பி ஈழத்தை பிரட்டுவோம் எடுத்துருவோம், இது விடவே இயலாது, கடைசி தருணத்தில் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி நான் ஒவ்வொரு தடவையும் பார்க்க இன்னொன்றா உங்களுக்கு எல்லாம் இந்த ஆர்கோசம் வருது, ஆனால் அதுக்கு பிறகு நோமலாக சைலண்டாக தெரியுறீங்களேன்னு சொன்னால் கடைசியில் மக்களை உணர்வூட்டுறது அந்த விஷயத்தை செய்யுங்க. இனி வந்து செய்யக்குள்ள முதல்ல எங்கட பிரச்சனையை என்ன நீங்கள் தீர்த்தீங்கன்றது கேள்வியை ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு கிராமத்திலையும் வந்து கேட்கணும். ஆயுத வழியாகவும் இரத்தத்தாலையும் எழுதி ஆயுதத்தால் இவ்வளவோ மக்களை இழந்து பெற முடியாத ஒரு விஷயத்தை ஒருத்தன் சும்மா கதைச்சி பெற்றுத்தாரன்னு சொல்லி சொன்னால் அதில் நம்பாதீங்க.
ஆண்டாக்கி
நீ உண்ட வேலையை செய். என்ன வேலை செய்யணுமெண்டா நீ எங்களோட கிராமத்தை வளப்படுத்து, எங்களுக்கான தொழில் வாய்ப்புகளை உருவாக்கு, எங்களோட மக்களோட பொருளாதாரத்தில் மக்களை மேம்பட்டு வரக்கூடிய அடுத்த ஒரு நில வேலை திட்டத்தை தான் மக்கள் பிரதிநிதி இங்கே செய்யலாம். என்ன நான் ஆரம்பத்தில் சொன்னதுதான், என்ன ஒரு வேலை திட்டம், என்ன அரசாங்கத்தில் அங்கீகாரம். இப்போ தமிழ் ஈழத்தை கொடுத்துருவோம்னு எங்களோட ஜனாதிபதி முடிவெடுக்கிறாருன்னு சொன்னால் அதை பாராளுமன்றத்தில் கொண்டு நிறைவேற்றத்துக்காக கொண்டு போயக்குள்ள எங்களோட ஆசனங்கள் குறைவாக இருக்கிறதால எங்களோட பிரதிநிதி குறைவோ அங்கே வாக்கெடுப்பு செய்யக்குள்ள எல்லாமே தட்டி. அப்படின்னு சொன்னால் ஒரு தமிழன் ஒரு தமிழ் ஆண்மகன் பத்து பேரை திருமணம் செய்யணும்ன்ற ஒரு நடைமுறையை நாங்கள் கொண்டு வந்து அதை ஒரு இருபத்தஞ்சி வருஷம் தக்க வச்சு அதுக்கு பிறகு எங்களோட ஆசனங்களை அதிகரித்து நாங்கள் ஒரு அந்த ஒரு பலத்தில் போனால் மட்டும்தான் இது சாத்தியம். அரசியல் ரீதியாக ஒரு நாட்டை பெற்றுக்கொள்கிறன்றது சாத்தியம். மற்றபடி இங்கே யாருமே எதுவுமே எந்த ஆணையும் பிடுங்க முடியாதுன்றது ஆணித்தனமான உண்மை. சும்மா மக்களை ஏமாற்ற கதைக்கலாம், ஆனால் மக்களுக்கு செய்ய வேண்டிய பிரச்சனைன்றது வந்து இவை இதில் மாதிரி இந்த மாதிரி கிராமங்களை இனங்கண்டு அதுகளை டெவலப் பண்ணி எங்களோட மக்கள்கிட்ட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கண்டி அங்காளங்கள் இப்போ வளர்ச்சி அடைஞ்ச இடங்களை பார்த்தீங்கன்னா ஃபேக்டரிஸ் நிறைய இருக்குது. அங்கே இருக்கிற சாதாரண யார் படித்தோன்னா படிக்கல எல்லாருமே ஹேண்ட்பேக் கொழுவி நீட்டாக வேலைக்கு போய் வருவாங்க. ஆஃபீஸ் வேலை, ஒவ்வொரு ஃபேக்டரிக்கும் வேலை. அப்போ அவரோட வாழ்க்கை தரம் வந்து நல்லா இருக்கும். இங்கே அப்படி இல்லை. ஒன்று இதை செய்யணும், இல்லாட்டி எங்கேயாவது சூற இடத்துக்கு வந்து வேலைக்கு போகணும், இல்லாட்டி கொழும்புக்கு வேலைக்கு போகணும். அந்த கொழும்புக்கு வேலைக்கு போகிற கட்டமைப்பை மாற்றி கொழும்புல உள்ளவங்க கண்டியில் உள்ளவங்களாம் இங்கே வேலைக்கு வர்ற கட்டமைப்பை உருவாக்கலாம். அதாட்ட கையில் இருக்குது, எங்கட மக்கள் பிரதிநிதியிட கையில் இருக்குது. சில சில பேர் சரி சில மட்டக்களப்பில் ஒரு அரசியல்வாதியை நான் பேர் குறிப்பிட விரும்பல, அவர் வந்து பார்க்க மக்களுக்கு அது ஒரு விசுவாசமாக செயல்படுற மக்கள் இவ்வளவுதான் என்னால் அரசியலுக்குள்ளே செய்ய முடியும், ஆனால் இதை நான் பெற்றுக் கொடுத்துருவோம் செய்திருவோம், என்னென்னத்தை இது செய்யணுமோ செய்யணும்ன்ற அந்த அறிவு தெளிவோட போகிறாங்க. கொஞ்சம் பேர் ஏமாத்துறன்ற ஒரு கட்டமைப்பில் இருக்கிறாங்க. ஏதோ மாற்றி அமைக்கணும். நீங்கள் உங்களோட கருத்தை என்ன சொல்ல விடாமல் தடுத்துட்டுனா சொல்லுங்க.
இல்லை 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 இதுதான் பிரச்சனை.
ஆ
முதல்ல எங்களுக்கு இந்த ரோட்டு செய்து தரணும், போக்குவரத்து பிரச்சனை. மற்றது விவசாயிகள் இங்கே நெல் வந்து இருக்கிறாங்க. இது வட இதில் இருந்து ஏற்றி கொண்டு மெயினுக்கு போகிறோன்னு சொன்னாலும் கூடியது நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாயோடு அந்த ஏற்று கூலி கொடுத்து நாங்கள் செய்கிறோம். நெல்லும் விலை இல்லை, நெல் எடுக்கிறதே பெரிய குறைவு, எடுக்கிறதும் குறைவு.
ம்
அதை அப்படி கேட்டு நாங்கள் விசாரித்து அந்த நெல்லை கொண்டு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி இதில் கொண்டு ரெண்டாயிரம் ரூபாய் அலுவலோட முடிப்போம்னு சொல்லி சொன்னால் கொண்டு போக இயலாது.
இதுக்குள்ள உள்ள விவசாய பொருட்கள் ஏற்றுமதி ஈஸியாக இருக்கும் என்ன.
ஓ அப்படி இல்லைன்றால் எங்களுக்கு அதை கொடுக்கத்தான் போகணும்னு நாங்கள் சுற்றி போகிறோன்னு சொன்னால் பத்தாயிரம் ரூபா நாங்கள் மேலதிகமாக கொடுத்து தான் அந்த நெல்லை கொண்டு போய் நாங்கள் விநியோகப்படுத்தக்கூடியதாக இருக்குது.
அப்போ அதை கொண்டு போய் வெளியே சேர்க்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய செலவழிச்சு தான். ஓ வேற இரும்பு கரம் கொண்டு நசுக்கப்பட்ட குரல்கள் அமைதியாக இருக்கு.
அப்போ இந்த
நான் யார் யார்கிட்ட கேட்குற ஏதோ எங்கட பாட்டுக்கு நாங்கள் வாழ்ந்துட்டு போயிடுவோமேன்ற மாதிரி.
அந்த அதுதான்
சரி, இதை என்ன சொல்லி என்ன நடக்க போகுதுன்னு சரி எந்த இதுலையும் சொல்லி இருக்குது. இந்த வீடியோவை பார்க்குறாக்கள் நீங்கள் உண்மையிலேயே இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை வேலை வந்து ஒரு பகிர்வினூடாக அவைகளுக்கு வந்து இந்த ஆதரவை வந்து வழங்குறது. சரி அண்ணா, நன்றி தகவலுக்கு.
சரி
இந்த பதிவினூடாக மாற்றம் ஏற்பட்டால் அதை திரும்பவும் அந்த மாற்றத்தை நிகழ்த்தின மனிதன் யார் அப்படின்றத அவரை பாராட்டுற விதமாக அந்த பதிவுக்கு நான் வருவேன். எனக்கு கட்டாயம் நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும். நீங்கள் ஒரு வேலை திட்டம் தர ஆரம்பித்தாலும் இது செய்தாலும் அவ்வளோ மக்களையும் வச்சு ஒரு கௌரவப்படுத்துகிற நிகழ்வை வந்து கட்டாயம் செய்யணும்.
ரைட் ஓகே
அதை யார் வந்து முன்னெடுத்து செய்யணுமோ அதை வந்து பார்த்து செய்யணும். பார்ப்போம் இதுக்கு ஏதாவது ஒரு எதிரொலி கிடைக்குதாண்டு. நன்றி.
ஓகே அதில் டைம் கொடுங்க. அதில்.
என்ன நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? ரைட், வாங்களேன். ஓ, கிராமத்தை கூட்டிய ஆள் தானே? ரைட் அண்ணா வணக்கம். உங்களோட பேர்?
வணக்கம், நிசாந்தமூர்த்தி.
நிசாந்தமூர்த்தி என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து அவரும் இந்த கிராமத்தில் இருக்கிறார். அண்ணா சொல்லுங்கண்ணா.
நாங்களும் இப்போ தொடர்ச்சியாக யுத்த காலம் நிறைவடைஞ்சு இந்த பாதையை தான் பயன்படுத்தி கொண்டு வரோம். இந்த பாதை வந்து மழை காலத்தில் தான் பெரிய நெருக்கடியை கொடுக்குது. அதில் வந்து மேலே மேல் பக்கத்தில் இருந்து வாரம் தண்ணி முழுக்க இதில் தேங்கி நிற்கிது. தேங்கி நிற்கிறதால க கடைசி ஒரு மூன்று அடிக்கு மேலே தண்ணி மழை காலங்களில் நிற்கிது. அதுக்கு பிறகு இப்பயும் இப்பயும் இதில் இந்த பாதையில் போய் வராக்களுக்கு தெரியும், தொடர்ந்து தண்ணி நிற்கிது. பெரிய பெரிய வாகனங்கள் விட மோட்டார் பைக்குகளே போக இயலாது, சைக்கிள் போக இயலாது. ஆக்கள் வயோதிபர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவில் பகுதி பிரமந்தனாறு, அங்கால மயில் வாகனபுரம், அங்கால கல்லாறு, அங்கால பகுதியில் இருக்கிறார்கள் எல்லாம் இந்த பாதையை இலகுவான முறையில் போகக்கூடிய ஒரு பாதை. அப்போ அவர் ஓ இது வந்து ஒரு இப்போ நாங்கள் இங்கேருந்து
அதுகள் சுத்து பாதையாக இருக்கும், இதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இடையில அந்த பிரதான பாதைக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இதால் போயில்லாதால நாங்கள் அங்கால விஸ்வம் பிரமந்தனார் சந்தி போய் அங்கால புன்னை நீராவி வீதியால் தான் ஆ
எங்கட இடத்துக்கு வந்து இப்போ இங்கே இந்த லைன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறோன்னா இது இதுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நான் இப்போ அங்கால இருக்கிறேன்.
ஆ
அப்போ அந்த சைட்டுக்கு வந்து தான் நம்ம வெளியே வர வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இது வந்து இதுக்குள்ளாலே இந்த பாதை நேராக இருக்கல அவங்களுக்கு ஒரு ஈஸியானதாகவும் டக்குண்டு ஹாஸ்பிட்டல் இப்போ தேராவில் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் அங்கே பிரதான பாதைக்கு போனால் அதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் புதுக்குடியிருப்பு தர்மபுரம் இந்த ஹாஸ்பிட்டல்லாம் இங்கே வந்து பிரதானமாக இருக்கிறது.
இல்லை
இதுக்கு வேகமாக வெளியேறக்கூடிய மாதிரிக்கு இங்கே இல்லை. இதாலேயே நிறைய உயிரிழப்புகளும் இதுக்குள்ள ஏற்பட்டிருக்கும்.
ஓ இப்போ திடீர் திடீர் விபத்துக்குள்ளோ அல்லது இங்கே பெரும்பாலும் கிராமப்புறம் பாம்புகள் அப்படி ஏதாவது பிரச்சனை ஏதாவது ஒரு திடீராக ஒரு நோயாளியை கொண்டு போகிறடாக்குள்ளே சுற்றி தான் கொண்டு போனிருக்கு.
என்ன
அதால் சில நேரத்தில் அவங்களுக்கு உயிர் பிரிய வேண்டிய நிலைமை ஏற்படலாம், சிகிச்சை அளிக்கிறதுக்கு தாமதம் ஏற்பட்டு கர்ப்பிணி தாய்மார் அப்படியான பெரிய பிரச்சனைகளை இப்போ.
நான் அந்த ரோட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கி இருக்கும். இதை கடந்து போயக்குள்ள ஒருத்தன் அவசரத்துக்கு போகிறேன்டா இப்படி எதிர்கொள்ள வேண்டி வரும். அவசரத்தை போக போக இயலாது. அப்போ
அதே மாதிரி நாங்கள் இப்போ ரெண்டா இது சம்மந்தமாக இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இது தொடர்பாக நாங்கள் அந்த நேரத்தில் பதவியில் இருந்த கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கிட்ட நாங்கள் எல்லாரும் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு வேண்டுகோளை விடுத்தோம், இந்த பாதையை செய்து தர சொல்லி, இந்த பாதை மிகவும் அத்தியாவசியமானது இந்த மூன்று கிராமத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்குனாங்க. அவர் வந்து பாதையை ஆரம்பித்து வேலையை ஆரம்பித்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் தூரம் தான் செய்திருக்குது, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் செய்கிறோம், ஓ எண்ணூற்றி ஐம்பது மீட்டர் தான் செய்திருக்கு.
எண்ணூற்றி ஐம்பது மீட்டர் செய்திருக்கு.
ஆனால் அது வந்து பெருமதியும் மேற்பகுதி அந்த உயர்வான பகுதி கீழே அத்தியாவசியமாக செய்ய வேண்டிய பகுதி செய்யப்படாமல் கிடக்கு.
ரைட். இப்போ அதில் வந்து அவர் அவர் செய்திருக்கிற இடம் கூட இலகுவாக வந்து செய்யக்கூடிய ஒரு இடமா வந்து உயரமாக இருந்தது.
ஆ
நார்மலாக கிரவலை போட்டு இது செய்யலாம். ஆனால் தாழ்வு பகுதி என்று சொல்லி தண்ணி தேங்குற பெரிய பகுதி வந்து நிறைவேற்ற அந்த சீர் செய்யப்படையில.
அந்த பகுதி இதுவரை செய்யப்படாமல் இருக்கு.
அதே மாதிரி இங்கேருந்து போன ஒரு இரண்டு பேர் ஆட்டோவில் அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு மோட்டார் சைக்கிள்லையா போனது?
மோட்டர் ஆட்டோ
ஆ ஆ மோட்டார் சைக்கிளில் போனவன் அந்த சுரியுக்குள்ளே விழுந்துட்டமாம். அது வருத்தமாக போன வருத்தக்காரரை கொண்டு போனது. அப்போ போய் அதை அப்புறம் அவையில கொண்டு ஏற்றுறதுக்கு இன்னொரு வாகனம் போய் தான் ஏற்றி கொண்டு போயிருக்கு. அப்போ அப்படி பாத நெருக்கடியால் வந்து நிறைய பேர் இப்போ இப்படியே நிறைய சொல்லி கொண்டு போகலாம். உங்களுக்கு உங்களோட ஊரில் உள்ள பாதை இந்த பார்க்குற வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு இப்படி ஒரு பாதை உங்களோட ஊரில் இருந்து நீங்கள் இப்படித்தான் கடந்து மெயின் பிரதான பாதைக்கு போகணும்னா அந்த தாக்கம் எவ்வளோத்துக்கு இருக்கும் அப்படின்றது இந்த ஊர் மக்களுக்கு தான் இதோட அருமை வந்து விளங்கும். எங்களுக்கு வெறும் காட்சியாகவும் கதையாகவும் வந்து இருக்கும். ஆனால் அதில் தீர்வு கிடைக்கல அவையில் ஆனந்தம் இதுகள் எல்லாமே வந்து இந்த மக்களுக்கானது. இந்த மக்களுக்கு எல்லாருமே ஒரு சப்போர்ட்டை வந்து வழங்குங்க. சரி அண்ணா, உங்களோட கருத்து சரிதானே?
ஆமாம்.
ரைட், எல்லாம் போடுவோம், என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம்.
பெரும்பாலும் நாங்கள் இங்கே இருக்கிற இந்த மூன்று கிராம மரத்துக்கு சார்பாக நாங்கள் கேட்குறோம், இந்த பாதையை இந்த வருடமாவது செய்கிறதுக்கு இங்கே யார் இந்த சம்மந்த வீதியோடு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன் வரணும். அது செய்த பிறகு நாங்கள் எல்லாம்
ஓ எங்களுக்கு ஆறு அணுகிறத எங்களுக்கு தெரிஞ்சு கட்சி இருக்குது, ஒரு மக்கள் பிரதிநிதி இருக்குது, பிரதேச செயலாளர்கள், பிரதேசம் அப்படி அவங்களெல்லாம் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
எல்லாருமே இருக்கிறீங்க. இதில் யார் அக்கறை செலுத்தணுமோ அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அக்கறை செலுத்தி இதை செய்து கொடுத்தா அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். சில வேளை உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், இவ்வளோ காலம் சில விஷயங்கள் அணுகிறதுக்கோ கதைக்கிறதுக்கோ ஆட்கள் இல்லாமல் இருக்கும், இப்போ அதாலேயும் தெரியாமல் இருந்தாலும் நீங்கள் அந்த நேரமே எல்லா மினிஸ்ட்ரி மேருக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறீங்க.
ஓ தெரியப்படுத்திருக்கோம். ஓ ஓ தெரியப்படுத்திருக்கோம்.
இங்கே உள்ள ஆட்கள்
பொது அமைப்புகள் இருக்குது, எல்லாருக்கும் தெரியப்படுத்திருக்கோம். ஆனால் அங்கே வந்து சொல்லப்படுற ஒவ்வொரு வருடமும் சொல்லப்படுற விடயம் இதை நாங்கள் செய்திருக்கிறோம், இதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது, அப்படியான வார்த்தைகள் மட்டுமே வருதே ஒழிய
அது ஒதுக்குன நிதியெல்லாம் எங்கண்டு கேட்டால் வருஷம் அஞ்சு வருஷம் முடிவுல நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துட்டோம்ன்றாங்க.
அப்போ இது வரைக்கும் இதுக்குரிய தீர்வு கிடைக்கல.
அளக்குற மட்டும் பதினெட்டு தரம் அளக்குறோன்னா ஐயா எமோஷன் ஆகுறார்.
ஆ
அப்போ என்ன விளையாட்டு காட்டி கொண்டு இருக்கிறீங்க? என்ன எனக்குன்னா தெரியலை.
ஓ இதை சரியா செய்து தரோம்.
இதை பற்றி கதைக்க போனால் நிறைய இருக்குது. இது மண்டை கொதியாயிரும், வேணாம் வேணாம்னு விலத்தி போகிறேன் நான். சரி என்ன?
சரி, ஓகே. ஆ நன்றி.